ஓம் தத்புருஷாய வித்மஹி வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாது. ஆன்மீக ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம் கூறும் உங்கள் அன்பன் அஸ்ட்ரோ சிவகுமார். விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 23ஆம் தேதி திங்கட்கிழமை, ஆங்கிலம் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி 2025ஆம் வருடம். மகாலயபட்சம் ஆரம்பம். இன்றைய திதி தேய்பிறை பிரதமை திதி இரவு 10:52 வரை உள்ளது. பூரட்டாதி நட்சத்திரம் இரவு 10:20 வரை உள்ளது. இன்று மரண யோகம். மகாலயபட்சம் ஆரம்பம் ஆவதால் அன்பர்கள் அனைவரும் விரதம் இருக்கவும். நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. இன்று சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் ஆகும். இன்றைய ராசி பொது பலன்களை இப்பொழுது காணலாம். மேஷராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சிறு சிறு தடங்கல்கள் வந்து போகும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து தனவரவு கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் சற்று கூடுதல் கவனம் செலுத்தினால் எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டாகும். வியாபாரிகள் இன்று வியாபாரம் அமோகமாக நடக்கும். இன்று நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் முருகபெருமான் ஆலயம். முருகபெருமான் ஆலயம் சென்று 3 நெய் தீபங்கள் ஏற்றினால் எல்லா வகையிலும் காரிய சித்தி உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சில காரிய தடைகள் ஏற்படும். இருந்தாலும் கடைசியில் எல்லா வகையிலும் சுபமே ஏற்படும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணவரவு வர சற்று தாமதம் ஆகும். மாணவர்கள் கல்வியில் மேன்மையுறுவர். வியாபாரிகள் தங்கள் வியாபாரத்தில் அமோக லாபத்தை காண்பர். எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டாகும். இன்று நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் சிவபெருமான் ஆலயம். சிவபெருமான் ஆலயம் சென்று 3 நெய் தீபங்கள் ஏற்றினால் எல்லா காரியமும் சித்தியாகும். மிதுனராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சில காரியங்கள் தடையாகும். இருந்தாலும் எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டாகும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி உண்டாகும். சுபகாரிய நிகழ்வுகள் நடக்க ஏதுவாகும். மாணவர்கள் கல்வியில் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இன்று நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் பெருமாள் ஆலயம். பெருமாள் ஆலயம் சென்று 4 நெய் தீபங்கள் ஏற்றினால் எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டாகும், காரிய சித்தி உண்டாகும். கடகராசி அன்பர்களே, இன்று நீங்கள் எல்லா வகையிலும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கல் நிதானமும் கவனமும் தேவை. உடல் நலனில் கவனம் தேவை. வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை. புதிய முயற்சிகளை ஈடுபட வேண்டாம். இன்று நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் பராசக்தி அம்மன் ஆலயம். பராசக்தி அம்மன் ஆலயம் சென்று 3 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினால் எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டாகும். சிம்மராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சில காரிய தடைகள் வந்து போகும். இருந்தாலும் இறுதியில் நீ வெற்றி உண்டாகும். எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டாகும். பணவரவு தாராளமாக இருக்கும். வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. இன்று நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் காலபைரவர் ஆலயம். காலபைரவர் ஆலயம் சென்று 6 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினால் எல்லா காரியமும் சித்தியாகும். கன்னிராசி அன்பர்களே, இன்று நீங்கள் தொட்ட காரியம் துலங்கும். எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டு. எதிர்பாராத தனவரவு இன்று உண்டு. மாணவர்கள் கல்வியில் மேன்மையுறுவர். வியாபாரிகள் இன்று அமோக லாபத்தை அடைவர். இன்று நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் லட்சுமி நரசிம்மர் ஆலயம். 7 நெய் தீபம் ஏற்றினால் எல்லா வகையிலும் காரிய சித்தி உண்டாகும். துளாராசி அன்பர்களே, இன்று தொட்ட காரியம் தொடங்கும். எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டாகும். எதிர்பாராத தனவரவு இன்று உண்டு. வியாபாரிகள் அமோக தனலாபத்தை அடைவர். மாணவர்கள் கல்வியில் மேன்மையுறுவர். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி கூடும். இன்று நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் துர்க்கை அம்மன் ஆலயம். துர்க்கை அம்மன் ஆலயம் சென்று 3 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினால் எல்லா காரியமும் சித்தியாகும். விருச்சிக ராசி அன்பர்களே, சிறு காரிய தடைகள் உண்டாகும். வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனமும் நிதானமும் தேவை. வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது சால சிறந்தது. செய்தொழிலில் லாபம் உண்டாகும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து இன்று தனவரவு கிடைக்கும். இன்று நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் ஐயப்பன் ஆலயம். ஐயப்பன் ஆலயம் சென்று 6 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினால் எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டாகும். காரிய சித்தி உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களே, இன்று செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. வியாபாரிகள் அமோக லாபத்தை அடைவர். மாணவர்கள் கல்வியில் மேன்மையுறுவர். குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்வுகள் நடக்க ஏது உண்டு. இன்று நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் ஷிரடி சாய்பாபா ஆலயம். ஷிரடி சாய்பாபா ஆலயம் சென்று 3 நெய் தீபம் ஏற்றினால் எல்லா காரியமும் சித்தியாகும். மகர ராசி அன்பர்களே, தோட்ட காரியம் தொடங்கும். எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டு. இன்று தாராளமான தனவரவு உண்டு. இருந்தாலும் அவ்வப்போது மனதில் சிறு கலக்கங்கள் தோன்றி மறையும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இன்று நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் ஆஞ்சநேயர் ஆலயம். ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று 3 நெய் தீபம் ஏற்றினால் எல்லா காரியமும் சித்தியாகும். கும்பராசி அன்பர்களே, இந்நாள் உங்களுக்கு சிறு சிறு தடங்கல்கள் வரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணவரவு வர தாமதம் ஆகும். வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது சால சிறந்தது. பட்ஜெட் போட்டு செலவு செய்தால் வீண் விரயத்தை தவிர்க்கலாம். இன்று நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் ஆஞ்சநேயர் ஆலயமாகும். ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று 3 நெய் தீபங்கள் ஏற்றினால் எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டாகும். காரிய சித்தி உண்டாகும். மீனராசி அன்பர்களே, இந்நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக இருக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து தனவரவு உண்டாகும். காரிய வெற்றி உண்டாகும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி நிலவும். இன்று நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் ஷீரடி சாய்பாபா ஆலயம். ஷீரடி சாய்பாபா ஆலயம் சென்று 3 நெய் தீபங்கள் ஏற்றினால் எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டாகும். காரிய சித்தி உண்டாகும். நன்றி, வணக்கம்.